விருதுகள் பல வாங்கினாலும் இந்த ஒரு வார்த்தைக்கு ஈடாகுமா? சிவாஜியின் படத்தை பார்த்து பிரபலம் அடித்த கமெண்ட். இதை பற்றின முழு விவரங்களையும் தெரிந்து கொள்ள வீடியோவை முழுமையாக பாருங்கள். உங்களுக்கு நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களை பிடிக்கும்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். தமிழ் சினிமாவில் ஒரு ஒப்பற்ற நடிகராக இருந்தவர் நடிகர் திலகம் sivaji ganesan. கிட்டத்தட்ட முன்னூறுக்கும் அதிகமான படங்களில் நடித்து நடிப்பிற்கு இலக்கணமாக வாழ்ந்தவர். தமிழ், தெலுங்கு, மலையாளம், ஹிந்தி என பன்மொழி படங்களிலும் நடித்து இந்திய அளவில் ஒரு உன்னதமான நடிகர் என்ற பெயரை பெற்றவர். பராசக்தி என்ற திரைப்படத்தின் மூலம் தமிழுக்கு அறிமுகமான சிவாஜி முதல் படத்திலேயே மக்களின் அபிமானங்களை பெற்ற நடிகராக மாறினார். நாடக மேடையிலிருந்து நடிக்க வந்த சிவாஜி சினிமா மீது பேரன்பு கொண்டவராக விளங்கினார். நடிப்பு நடிப்பு என்றே தன் வாழ்நாள் முழுவதையும் சினிமாவிற்காகவே அர்ப்பணித்தார். இறக்கும் வரையில் ரசிகர்களை உற்சாகப்படுத்தி வந்தார். இன்று சினிமாவில் சாதிக்க வேண்டும் என்ற இளைஞர்களுக்கு சிவாஜி ஒரு பாடமாகவே கருதப்படுகிறார். அவர் நடித்த படங்கள் தான் இன்றைய இளம் தலைமுறை நடிகர்களுக்கு ஒரு பாடம். புராணங்கள், ஆன்மீகம், வரலாறு, குடும்ப உறவுகள் இவைகளை மையப்படுத்தி ஏராளமான படங்களில் சிறந்த கதாபாத்திரத்தை தேர்ந்தெடுத்து நடித்தவர் sivaji ganesan. சிவாஜி நடித்த ஒவ்வொரு படமும் வரலாற்றில் இடம் பிடித்திருக்கும். இந்த நிலையில் அவர் நடிப்பில் வெளிவந்த சிறந்த படங்களில் ஒன்று திருவிளையாடல் திரைப்படம். அந்த படத்தில் சிவாஜி ஈஸ்வரனாக நடித்திருப்பார். அந்த படத்தை முன்னாள் மறைந்த ஜனாதிபதி ராதாகிருஷ்ணன் மற்றும் பழம்பெரும் நடிகை பானுமதி இவர்களுடன் சேர்ந்து பார்த்தாராம் சிவாஜி. தனது வலது இடது பக்கம் இவ்வளவு பெரும் மாமேதைகள் அமர்ந்து தன்னுடைய படத்தையே பார்த்து கொண்டு இருக்கிறோமே என்று எண்ணி மகிழ்ந்தாராம். அப்போது ஜனாதிபதி டாக்டர் ராதாகிருஷ்ணன் சிவாஜியோடு அமர்ந்து சிவாஜியை பார்க்கிறேன் என்று கமெண்ட் அடித்தாராம். அதாவது சிவாஜியை சிவன் அவதாரத்தில் பார்த்த ஒரு உணர்வை அவரது நடிப்பின் மூலம் ஏற்படுத்திவிட்டார் என்று சொன்னாராம் ராதாகிருஷ்ணன். தமிழ் திரையுலகில் சிவாஜி எப்பேற்பட்ட மாமேதை என அனைவருக்கும் தெரியும். நடிப்பு அரக்கன், நடிப்பு பல்கலைக்கழகம் என நடிப்பிற்கு எத்தனை அடைமொழிகள் இருந்தாலும் அத்தனைக்கும் சொந்தக்காரர் சிவாஜி தான். இவர் நடித்த படங்கள் எல்லாமே ஒரு பாடம்தான். அந்த பாடத்தை படித்தால் போதும் சினிமாவில் சாதித்து விட முடியும். ஒரு கருவூலமாகவே சிவாஜியை அனைவரும் பார்க்கிறார். அவரின் ஞாபகங்கள், அவர் நடித்த படங்கள் எல்லாமே காலம் காலமாக பாதுகாக்கப்பட வேண்டிய ஒன்று. தமிழில் உச்சம் தொட்ட நடிகர்களில் இன்றளவும் நம் மனதை விட்டு நீங்கா இடம் பிடித்தவர் நடிகர் திலகம் sivaji ganesan. பராசக்தியில் தொடங்கி படையப்பா வரை மூன்று தலைமுறைகளாக நடித்த மாபெரும் கலைஞர். அவரின் படங்கள் பெரும்பாலும் பா வரிசையிலே தான் எடுக்கப்பட்டிருக்கும். விதியின் விளையாட்டும் பாவில் தொடங்கிய அவரின் சினிமா பயணத்தை பாவிலேயே முடிக்க வைத்திருக்கிறது. எம்ஜிஆர், சிவாஜி என இரு ஆளுமைகளாக சினிமாவை ஆட்சி செய்து கொண்டிருந்தனர். எம்ஜிஆரை வைத்து படம் எடுப்பதற்காகவே சில கூட்டம் இருக்கும். அதேபோல சிவாஜியை வைத்து படம் எடுக்க ஒரு கூட்டம் இருக்கும். ஆனால் பெரும்பாலும் சிவாஜியை வைத்து படம் எடுத்த இயக்குநர்களுக்கு எம்ஜிஆர் வாய்ப்பு கொடுக்க மாட்டார். அதேபோல சிவாஜியும் எம்ஜிஆரை வைத்து படம் எடுத்த இயக்குநர்களுக்கு வாய்ப்பு கொடுக்க மாட்டார். உங்களுக்கு சிவாஜி அவர்கள் நடித்த எந்த திரைப்படம் மிகவும் பிடிக்கும் அப்படின்றத கமெண்ட் பண்ணுங்க. உங்களுக்கு நடிகர் திலகம் sivaji ganesan அவர்களை பிடிக்கும்னா வீடியோ லைக் பண்ணிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி அதில் ஆளுங்கிற ஆப்ஷனை செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம அப்லோட் பண்ணுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்து சேரும். அடுத்த ஒரு வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.